திருச்சிற்றம்பலம். உம்பத்தரு தெனுமணி கசிவாகே ஒன்கடலில் தேனமுத துணர்வூரே இன்ப ரசத்தேன் பருகி பல காலும் எந்த உயிர்காதரவு தருவாயே. தம்பிதனக்காக வனத்தனையோனே தந்தை வலத்தாளமுத கனியோனே அன்பர் தம காண நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முக பெருமாளே ஐந்து கரத்தானை முக பெருமாளே. தண்டையணி வெண்டயம் கிங்கினி சதங்கையும் தன்களல் சிலம்புடன் கொஞ்சவேனின் தந்தையினை முன்பறிந்தின்ப உரை கொண்டு நன் சந்தொடமடந்து நின்றன்பு போல கண்டுற கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையில் சிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்தன் முன் சந்தியாவோ புண்டரிகர் அண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியளவங்களம் கொண்ட போது பொங்கிரிய நெச்சிறந்தெங்கினும் வளர்ந்து நின் புண்டரிக தந்தையும் சிந்தை கூற கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் எந்த முன் கொஞ்சி நடனம் கொளும் கந்தவேலே கொங்கை குரவங்கையின் சந்தமனமுண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாத மலர் சூடுமடியார்கள் பதமே துணையது என்று நாளும் ஏறுமையில் வாகன குகா சரவணாயன ஈசையது மானமுனதென்று மோதும் ஏழை கல்வியாகுலம் இதேதன வீணாவில் உன்னை ஏவர் புகழ்வார் மறையின் சொல்லாலே. நேருபடு மாறகுணமவியவர் மேலகணி நீலமயில் வாக உமை தந்த வேலே நீசர்கள் தம்மோடு மது தீவினை எல்லாம் அழிய நீடு தனி வேல் விடும் வடங்கல் வேலா சீறி வரும் ஆரகுண நாவிலுறும் ஆனை முகதேவ துணை வாசிகிரி அண்ட கூடம் சேரும் அழகார் பழனி வாழ் குமரனே பிரமதேவர் வரதா முருக தம்பிரானே பிரமதேவர் வரதா முருக தம்பிரானே. முத்தை தரு மத்தி திருநகை அத்தை கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருவர என போதும் முக்கட்பனமற்கு சுருதியில் முப்பட்டவர் பத்து திகிரியில் முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கனை தொடு ஒற்றை கிரிமத்த பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பக்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொரு பட்சத்தொடு ரட்சி தருள்வதும் ஒரு நாளே. திக்கு தயொத்த பரிபுரணித்த பதம் வைத்து பைரவிதி கொக்க நடி கொக்கழுகொடு கழுதாட திக்கு பரி அட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பிரபுரி குத்தி கடக என போத கொட்டு பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புகை புக்கு பிடியென முதுகூகை கொற்றற்புலனற்ற முனரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட கொத்து பொறவல பெருமாளே குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. தந்த பசிதனை அறிந்து முலையமுது தந்து முதுகு தடவிய தாயார் தம்பி பணிவிடை செய் தொண்டர் பிரியமுள தங்கை மருகவென உயிர் நேசார் மைந்தர் மனைவியர் கடம்பு கடன் உதவும் அந்த வரிசை மொழி பகர் கேடா வந்து தலை நிமிர வீழ்ந்து தரை புகமும் மங்கி வருடமென மிசையேறி அந்தகனும் என அடந்து வருகையினில் அஞ்சலென வலிய மயில் மேலி அந்த மரளியொடு கந்த மனிதனவன் அன்பனென மொழிய வருவாயே. சிந்தை மகிழ மலை மங்கை நகிலினங்கள் சிந்து பயிலுமென மயில் வீரா திங்கள் அரவு நதி துண்டு செடிலகருள் செந்தில் நகரில் உரை பெருமாளே செந்தில் நகரில் உரை பெருமாளே. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடிமேல் வரமகளினகையாடி தொண்டு கிழவனிவனாரென இருமல் கிங்குமென முன்னுரையே குளற விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனமென உருவேதனையும் இளமைந்தர் உடமை கடனே தெனமுடுக தூயர் மேவி மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சர்வமலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும் எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக எந்தன் வருக எனதாருயிர் வருக அபிராமா. இங்கு வருக அரசே வருக முலையுண்க வருக மலர் சூடிட வருக என்று பதிவினொடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருவு அழகா அமர சிறை சிந்தக சுரர் கிளை வேரொடு மடிய அடு தீரா. திங்கள் அரபு நதி சூடிய பரம தந்த குமர அலையே கரை பொருத செந்தில் நகரிலினிதே மருவி வள பெருமாளே. செந்தில் நகரிலினிதே மருவி வள பெருமாளே. பதித்த செஞ்சந்த பொற்குடன் நித்தம் பருத்துயர் தண்டை திட்டரல் முட்டும் பருத்த தந்தந்த செப்பவையொக்கும் தன பாரம் படப்புயங்கம்ப கக்கு கடுப்பன் செருக்கு வண்டம்ப பிற்கையலொக்கும் பருத்த கண்கொண்டை கொட்கமிடற்றுன் இளையோர்கள் துதித்து முன்கும்பிட்டு உரைத்தன் புவக்கமும் நெஞ்சை சிற்றடை சுற்றும் துகிற்களந்தின்ப துக்கம் அளிக்கும் கொடியார் பாழ் துவக்கமும் பங்க பித்தனவத்தன் புவிக்குளின் சிந்தை புத்தி மயக்கம் துறக்க நின்றண்ட பத்மம் எனக்கென் அருள்வாயே. குதித்து வெண் சங்க தத்ததை வெற்றும் கடற்கரந்தங்கு புக்கு அரக்கன் உடற்சரிந்தெஞ்சை குத்து விதிர்க்கும் கதிர்வேலா. குலக்கரும் பின்பின் சொற்றதையுப்பன் தனக்கு வஞ்சொஞ்சை பொச்சடையுக்கும் குகு குங்கு குக்கு குக்கு குங்கு குகு கூ திதித்தி தித்தி தித்தி எனக்கும் பதித்து வெண் கண்ட கட்கம் விதத்தும் திகட்க வெண்டற்க பொட்டள வெட்டும் கொலை வேடர் தினைப்புனம் சென்று சித்தன பொக்கன் கடற்கரந்தங்கு கிட்டி அணைக்கும் திருப்பரம் குன்றின் புக்குள் இருக்கும் பெருமாளே. திருப்பரங்குன்றின் புக்குள் இருக்கும் பெருமாளே. தெருவினில் நடமாடவாடர் திரண்டொருக்கும் வசையாலே தினகரண வேளையிலே சிவந்து திக்கும் மதியாலே. பெருசிலை வளையா இளையா மதன் தொடுக்கும் கணையாலே புலகித முலையாளளையா மனம் சலித்து விடலாமோ. ஒரு மலை கூறளவேயுரம்பு குத்தும் வடிவேலாம் ஒளிவளர் திருவேரகமே உகந்து நிற்கும் முருகோனே. அருமறை தமிழ் நூலாடை தெரிந்துரைக்கும் புலவோனே. அரியரி பிரம்மாதியர் கால் விலங்குவிக்கும் பெருமாளே. தெருவினில் நடமாட மாடவர் திரண்டொருக்கும் வசையாளே. தினகரணண்டொருக்கும் வசையாளே. தினகரண வேளையிலே சிவந்து திக்கும் மதியாளே. பெருசிலை வளையாயிளையா மதன் தொடுக்கும் கணையாளே. புலகித முலையாளழையா மனம் சலித்து விடலாமோ. ஒரு மலை இரு கூரளவே உரம்பு குத்தும் வடிவேலா. ஒளிவளர் திருவேரகமே உகந்து நிற்கும் முருகோனே. அருமறை தமிழ் நூலடவே தெரிந்துரைக்கும் புலவோனே. அரியரி பிரம்மாதியர் கால் விளங்குவிக்கும் பெருமாளே, விளங்குவிக்கும் பெருமாளே. ஓம் சரவணபவாய நமக.